ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் நான் அடிக்கடி செய்யக்கூடிய புளிப்பு கார சட்னி, அதாவது இந்த மல்லி புதினா கருவேப்பிலை இருந்தால் டக்குன்னு இந்த சட்னி செஞ்சுருவோங்க. இது வந்து இட்லி தோசைக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நல்லா அந்த புளிப்பு கார சுவையோட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணியிருந்தேன். இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்குறேங்க. இன்றைக்கி என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தலாம். இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால வெண்பொங்கல் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் மெதுவடை, அதாவது உளுந்த மாவோட கொஞ்சமாக ரவையை சேர்த்து நல்லா கிறிஸ்பியான மெதுவடை, நல்லா மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஸ்வல் நம்ம வீட்டில் எப்பயும் டெய்லி இருக்கிற இட்லி. அதுக்கப்புறமா ஆடிக்கூழ், இந்த ரெசிபியும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. இதுக்கு வந்து புளிப்பு கார சட்னி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பருப்பு சாம்பார், சின்ன வெங்காயமும் கேரட்டும் நிறைய போட்டு அரைச்சி விட்ட பருப்பு சாம்பார், அரைச்சி விட்ட பருப்பு சாம்பார், வெண்பொங்கல், இட்லி, அந்த வடைக்கு மூணுக்குமே அவ்வளோ நல்லா இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி புளிப்பு கார சட்னி தாங்க. இந்த வீடியோ பார்க்குற முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இதுக்காக நான் 3 வித இலையுமே எடுத்திருக்கிறேன். தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ கடாயை ஆயில் விட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு கை ஃபுல்லாக சின்ன வெங்காயம் போடுறது இந்த சட்னிக்கு அவ்வளோ டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் 2 தக்காளி, நல்லா காரசாரமாக இருக்கணுங்கிறக்காக பச்சை மிளகாய் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா ஒரு கை ஃபுல்லாக நான் கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு இப்போ புளியை ஆட் பண்ணுறேங்க. இப்போ மிக்சி ஜாரில் பொட்டு கடலை ஆட் பண்ணுறேன். இப்போ இது வந்து நல்லா வேகட்டும், நல்லா சுருண்டு வெந்து வரணும். இப்போ அதோட பொட்டுக்கடலையோட கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிறேங்க. இப்போ அதை தனியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை மட்டும் நம்ம ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ அதோடையே நான் புதினா மல்லி ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை மட்டும் இதில் போட்டேன். இப்போ புதினா மல்லி அதில் ஆட் பண்ணி ஒரு சுற்று விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அதுக்குள்ளே இது நம்மளுக்கு அந்த தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ அதை நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சாச்சு. இப்போ இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு, வெங்காயம் வெந்துருச்சு. இப்போ எல்லாம் ஒன்றா போட்டு உப்பு மட்டும் சரி பார்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அது கையில் அரைச்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா வெளியே மழை வர்றப்ப நல்லா சுட சுட இந்த சட்னிக்கு நல்லா சூடான இட்லியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ ரொம்ப இதுக்கு வந்து தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு மெயினாக ஒரு தாளிப்பு கொடுத்துடணுங்க. அந்த தாளிப்பு கொடுக்குறப்ப இந்த சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக மிக்சி ஜார் மட்டும் கழுவி நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ அந்த தாளிப்பும் கொடுத்தாச்சு. அருமையான இந்த புளிப்பு கார சட்னி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு அந்த புதினா மல்லியோட வாசத்தோட இந்த சட்னி ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, புளிப்பு கார சட்னி என்னுடைய ஸ்டைலில் இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சுங்க.